பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. உண்மையிலேயே நேர்மையாளருக்கு கைமாறு உண்டு. மெய்யாகவே பூவுலகில் நீதியுடன் ஆளும் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். The righteous are indeed rewarded. There is indeed a God who judges the world. திருப்பாடல்கள் அதிகாரம் 58 வசனம் 11. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் படும் கடும் துயரத்தை பார்க்கின்றார். நேர்மையாய் வாழ்பவர்கள் தங்கள் நேர்மையான செயல்கள் மூலம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மக்களாக ஆகின்றார்கள். அவர்களின் நலன்களை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து பாதுகாக்கின்றார். அவர்களை எதிரிகளின் சூழ்ச்சிகளிலிருந்து கேடயமாக இருந்து காக்கின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
என் ஆன்ம உணவே வா, என் உள்ள உயிரே வா, நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா. என் ஆன்ம உணவே வா, என்னுள்ள உயிரே வா, நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா. முன்னோர் உண்டனர் மன்னா மடிந்து போயினர், உன்னை தகுதியாயுண்டால் வாழ்வோம், சாவை வெல்லுவோம். முன்னோர் உண்டனர் மன்னா மடிந்து போயினர், உன்னை தகுதியாய் உண்டால் வாழ்வோம், சாவை வெல்லுவோம். ஆவலாய் அழைத்தேன் வா இறைவா, இந்த ஏழைக்கு உன்னருள் தாயிறைவா. ஆவலாய் அழைத்தேன் வா இறைவா, இந்த ஏழைக்கு உன்னருள் தாயிறைவா. உன்னில் நான் என்னில் நீ வாழ்ந்திட வரம் தா, என் ஆன்ம உணவே வா, என்னுள்ள உயிரே வா. நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா. இனி நான் மெல்ல தேய்வேன், மறைந்து போவேன், இனி நீரே என்னில் வாழ்வீர், வாழ செய்குவீர்.
இனி நான் மெல்ல தேய்வேன், மறைந்து போவேன். இனி நீரே என்னில் வாழ்வீர், வாழ செய்குவீர். எனவே அழைத்தேன் வா இறைவா, என்றும் என்னகம் குளிர வா இறைவா. எனவே அழைத்தேன் வா இறைவா, என்றும் என்னகம் குளிர வா இறைவா. உன்னில் நான் என்னில் நீ வாழ்ந்திட வரம் தாம், என் ஆன்ம உணவே வா, என்னுள்ள உயிரே வா. நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா. என் ஆன்ம உணவே வா, என்னுள்ள உயிரே வா. நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா. என் ஆன்ம உணவே வா, என் உயிரின் உயிரே வா. நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா.